என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நைட் டிஃபன் என்ன? சப்பாத்தி, இட்லி, தோசை. என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன செய்றீங்க? உங்கள் ஊரெல்லாம் எப்படி இருக்குது? மழை வந்துட்டு இருக்கா? ஹாய் ஹாய், வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய். ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சமையல்? வாடி அக்கா, கலக்கா திலுக்கா நினைக்கிறேன் போடி அக்கா. எங்கள் ஊரில் மழை வர மாதிரி இருக்குது. காற்று சில்லுன்னு வருது. அரச மர காற்று. நைட்டு கண்டிப்பாக மழை வரும். இங்கிலீஷில் இருக்குது. ஹாய் பிஏபிஒய் பாலாவா? கேழ்வரகு அடை. அப்படியா? சரி சரி, சூப்பராக இருக்குமே அது. ஹாய் tailor, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய். சுங்குடிச்சேலை இடுப்பில் கொத்து சாமி இடுப்பில் பழனிலாவே பார்த்தேன்டா.
இன்றைக்கி டிசைன் ப்ளவுஸ் ஒன்று தச்சு போட்டிருந்தேன். எல்லோரும் பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்ல சொன்னேன், சொன்னீங்களா? நிறைய டிசைன் ப்ளவுஸ் தைப்பேன், ஆனால் வீடியோ எடுக்க தான் ஆள் இல்லை. என் பையன் லீவில் இருக்கிற அன்னைக்கு எடுப்பான், லீவ் இல்லாத அன்னைக்கு எனக்கும் நிறைய டிசைன் ப்ளவுஸ் வச்சு வீடியோ எடுத்து போகணுன்னு ஆசை. ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ தான் ஸ்டிக் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டில் வச்சு அந்த ஸ்டிக் உடஞ்சிடுச்சு. அது இருந்த வரைக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அது உடஞ்சிட்ட பிறகு எதுவும் செய்ய முடியல. மூர்த்தி இருக்கியா? என்னடா செய்கிற? நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடு? சாதம் ரசம். ஹாய், காலை உங்கள் வீடியோ பார்த்தேன், சூப்பர், நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரியாது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். சூப்பர் சொல்லியிருக்கீங்க. ப்ளவுஸ் சூப்பர். அப்படியா? காலையில் போட்ட டிசைன் ப்ளவுஸா? நன்றி நன்றி. இன்னும் நிறைய டிசைன் பண்ணுவேன், ஆனால் வீடியோ தான் போட முடியல. இதுக்கு மேலே முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்ஸில் போடுவேன். கண்டிப்பாக ஒரு ஒரு டிசைனும் ஷார்ட்ஸில் போடுவேன். என்ன அப்படி பார்க்குறீங்க? இங்கிலீஷில் இருக்குது. நீங்கள் போட்ட வீடியோ அருமை, நன்றி நன்றி. உங்கள் ஊரில் மழை வந்ததா? இல்லை இல்லை, இப்போ வரல. இப்போ லைட்டாக தூறல் போட்டது, அவ்வளோதான். இங்கிலீஷில் இருக்குது, இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கள். ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய், எந்த ஊர் நீங்கள்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? புரியல.
சொல்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. புரியல எனக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. Hi hi.